கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உம் பிள்ளைகள் ஒலிவ மரக்கன்றுகள். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பார். பிரியமானவர்களே, கணவன் மனைவி குழந்தைகள்தான் ஒரு குடும்பத்தின் ஆசிர்வாதம். இன்று எத்தனையோ குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே பிரச்சனை, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் தவறான வழிகளில் செல்லுதல், படிப்பில் கவனமில்லாமை, விளையாட்டு, தவறான பழக்கங்கள் என்று ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தம் குடும்பத்தின் ஆசிர்வாதம் தடைப்பட்டிருக்கலாம். ஆனால் சோர்ந்து போகாதீர்கள். இயேசு கூறுகிறார், உம் பிள்ளைகள் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பார்கள் என்று. ஒலிவ மரம் என்பது செழிப்பின் அடையாளம். இன்று இறைவன் உங்கள் பிள்ளைகளின் வாழ்விலும் செழிப்பை கொண்டு வரப்போகிறார். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாமல் இறைவன் இன்று உங்களுக்கு கொடுத்திருக்கும் வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபித்தோம் என்றால் நிச்சயம் நம் பிள்ளைகளின் வாழ்வும் ஒலிவ மர கன்றுகளைப் போன்று செழிப்பாயிருக்கும். நாம் அவர்களுக்காக தினமும் பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் இறைவன் அவர்கள் வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து உங்கள் குடும்பத்தை ஆசிர்வாதமான குடும்பமாய் மாற்றுவார். அன்பு இறைவா, இன்று எத்தனையோ குடும்பங்கள் உடைந்து போய் ஆசிர்வாதம் செழிப்பு இல்லாமல் காணப்படுகிறது. அவர்கள் குடும்பங்களில் உள்ள பிரச்சனைகள், தடைகள் எல்லாவற்றையும் மாற்றி அவர்களை ஒரு ஆசிர்வாதமான குடும்பமாய் மாற்றும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.